UPS தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி சரண்யாவுக்கு கடலூர் கிராம மக்கள் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் வரவேற்பு அளித்தனர். கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த சரவணன் என்பவரது மகள் சரண்யா UPSC தேர்வில் வெற்றி பெற்று அகில இந்திய அளவில் 125வது இடத்தை பெற்றுள்ளார். இதனையடுத்து தனது சொந்த கிராமத்திற்கு வந்த சரண்யாவிற்கு கிராம மக்கள் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் வரவேற்பு அளித்தனர்.
வணக்கம், என் பேர் சரண்யா. நான் கடலூர் மாவட்டத்தில் பத்திரக்கோட்டை கிராமத்தில் வசிக்கிறேன். நான் இப்போ என்னோட தேர்ட் அட்டெம்ப்ட் ஆஃப் UPSC civil சர்வீசஸில் இப்போ ஆல் இந்தியா ரேங்க் 125th எடுத்து இந்த எக்ஸாம் 125 எடுத்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன். நான் ஒரு பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட். ஈரோடில் குமரகுரு இன்ஸ்டியூட் ஆஃப் அக்ரிகல்ச்சரில் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடித்தேன். முடிச்சுட்டு 3 இயர்ஸாக நான் இந்த UPSC ப்ரிப்பரேஷனில் இருக்கேன். ஃபர்ஸ்ட் 2 ப்ரிலிம்ஸ் வந்துட்டு எனக்கு கிளியர் ஆகலை. அதுக்கப்புறம் இப்போ என்னோட தேர்ட் அட்டெம்ப்டில் மெயின்ஸ் இன்டர்வியூ அப்படின்னு ஒரே ஸ்ட்ரெச்சில் நான் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். STRATEGY வைஸ் பார்த்தீங்கன்னா என்னோட மைண்ட் செட் அண்ட் கான்ஃபிடன்ஸ் தான் இதுக்கான காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ப்ராப்பர் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லணும்னா என்னோட writing practice and writing speed அது வந்து மெயின்ஸில் கண்டிப்பாக என்னோட ஸ்கோரை என்ஹான்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். பர்சனாலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பர்சனாலிட்டி க்ரூம் பண்ணுறதுக்கு என்னோட பேரண்ட்ஸ், என்னோட டீச்சர்ஸ், என்னோட ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ், இந்த கிங் மேக்கர்ஸ் அகாடமி அப்படிங்கிற ஒரு அகாடமியில் நான் சென்னையில் படித்தேன். அங்கே இருக்கிற ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ், ஸோ இவங்கெல்லாம் க்ரூம் பண்ணி என்னோட ஒரு பர்சனாலிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ண வச்சாங்க. அதுதான் என்னோட பர்சனாலிட்டி டெஸ்ட்டில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் என்னோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் என் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்துட்டு ஃபினான்ஷியலி சரி மென்டலி சரி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. என்னை நம்பியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு வில்லேஜில் இவ்வளோ வருஷம் வந்துட்டு எந்த ஒரு கேள்வியும் கேட்காம என்னை படிக்க வச்சாங்க. எத்தனை பேர் கேள்வி கேட்டாலும் அதை அவங்க எதிர்த்து நின்று இருக்காங்க. அதுக்கான ஒரு பரிசாக தான் என்னோட இந்த சர்வீஸை நான் பார்க்குறேன். என் அம்மா அப்பாவுக்கு நான் அதுக்கு வந்துட்டு thank பண்ணிக்கிறேன். அண்ட் என்னோட குடும்பத்தினர் எல்லாருக்குமே இதில் ஒரு பங்கு இருக்குது. எல்லாரோடைய வெற்றியுமா தான் இன்னைக்கு அதை வந்து அவங்க பார்க்குறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோட ஆசிரியர்களுக்கு நன்றி. அண்ட் இப்படி ஒரு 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 மொமெண்ட்ல நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இன்னும் நிறையா கிராமப்புறத்துல இருந்து மாணவர்களும் இன்னும் நிறைய பெண்களும் இந்த போட்டித் தேர்வுகளை எழுதணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாம உங்களோட நோக்கம் வந்து தெளிவா இருக்கணும். நோக்கம் வந்து எதுக்காக நம்ம இந்த சர்வீசஸ்க்கு வரோம் அப்படின்னு ஒன்று தெளிவா இருந்துச்சுன்னா 2 3 வருஷம் 4 வருஷம் ஆனாலும் நீங்க கன்சிஸ்டண்டா நின்று படிக்க முடியும். அதை நோக்கி வெற்றியை நோக்கி போறதுக்கான ஒரு உந்து சக்தியா அது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி.